இந்த ஆண்டு குறுவை விவசாயம் எவ்வளவு செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பரப்பில் குறுவை விவசாயம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை விஏஓ கிராம நிர்வாக அலுவலர்கள் துல்லியமாக கணக்கெடுத்திருக்கிறார்கள். அப்படி கணக்கெடுத்த போது அரசுக்கு குறுவை நெல் எந்த அளவுக்கு உற்பத்தி ஆகும், அதற்கு நாம் எந்த அளவுக்கு தயாராக வேண்டும் என்று திட்டமிடாத காரணத்தால் மட்டுமே இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நெல் கொள்முதல் செய்ய முடியாமல் தேங்கி கிடக்கிறது. தேங்கி கொள்முதல் செய்த மூட்டைகள் முற்றிலுமாக எடுத்துச் செல்லப்படாமல் இங்கேயே கிடந்து முளைத்துக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளும் அவர்களுடைய நெல்லை கொண்டு வந்து வைத்துவிட்டு என்றைக்கு போடுவார்கள் என்று ஒவ்வொரு நாளும் வந்து காத்திருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே கொண்டு வந்து வைக்காதவர்கள் வீட்டிலே நெல்லை வைத்துக் கொண்டு குடும்பம் நடத்த முடியாமல் சங்கடப்படுகிறார்கள். வீட்டில் நெல்லுங்கிறது வந்து ஒரு கையடக்கத்தில் வைக்கக்கூடிய பொருள் அல்ல, பெட்டியிலே வைத்து பூட்டுகிற பொருளும் அல்ல. அதுக்கு நெல்லை கொட்டுவதற்கு இடம் வேண்டும். அந்த அளவுக்கு வீட்டு வசதி யாருக்கும் கிடையாது. அதனால் நெல்லை வைத்துக்கொண்டு விவசாயிகள் பெரும் அல்லலுற்றிருக்கிறார்கள், பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தையும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேரடியாக வந்து பார்த்ததற்கு பின்னால் அவருடைய கருத்துக்களை சொன்னதற்கு பிறகு விவசாயிகள் எப்படி அல்லல் உற்றிருக்கிறார்கள் என்பதை நேரில் கண்டறிந்ததற்கு பின்னால் வெளி உலகத்திற்கு இது தெரிய வந்ததற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை இன்றைக்கு தெரிய வந்து வெளியே வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த நமக்கு தேவை, விவசாயிகளுக்கு தேவை, இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு அவசியமாக அவசரமாக தேவைப்படுவது என்ன என்றால், நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை நூத்தி எழுபத்தி ஆறு டிபிசி இயங்குகிறது. இந்த நூத்தி எழுபத்தி ஆறு டிபிசியில் எண்பத்தி ஒன்பது டிபிசி தான் கட்டிடங்கள் இருக்கிற, நிரந்தர கட்டிடங்கள் இருக்கிற டிபிசியாக இருக்கிறது. மீதம் இருக்கிற டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் தற்காலிக இடங்களில் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. அந்த தற்காலிக நெல் கொள்முதல் செய்யப்படுகிற இடங்களில் கூரை இல்லை, சாலை இல்லை, எந்த விதமான வசதியும் இல்லை. ஏதோ தெருவிலே கொள்முதல் செய்வது போல அது கேட்பாரற்ற நிலையில இருக்கிற ஒரு காரணத்தாலே தான் மிகப்பெரிய பாதிப்பை அரசுக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது, விவசாயிகளுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இதை போக்க வேண்டும் என்றால் உடனடி உடனடியாக அனைத்து இடங்களிலும் நிரந்தர நெல் கொள்முதல் நிலையங்கள் கட்டப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக பதினேழு சதவீதம் ஈரப்பதத்தை நெல்லை கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இது விவசாயிகளுக்கு இந்த சீதோஷ நிலை, இந்த கிளைமேட் சேஞ்ச், இந்த சூழல் ஏற்பட்டிருக்கிற காரணம், மழை பெய்து கொண்டிருக்கிற போது அது மிகவும் சிரமம். நெல்லை காய வைப்பதற்கான களமோ வசதியோ யாருக்கும் எங்கேயும் இல்லை. நெல்லை கொண்டுட்டு வந்தா ரோட்ல தான் போட்டு காய வைக்கணும் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. நெல்லை கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வர, அதை காய வைக்க, உலர்த்த, அதற்கு பின்னால் மூட்டை பிடிக்க, அதற்கு பின்னால் டிபிசி கொண்டு வந்து சேர்க்க, அதற்கு ஆகக்கூடிய செலவு என்பது கடினம், அதிகமான செலவாக இருக்கிறது. எனவே உடனடியாக அரசு மெத்தனம் காட்டாமல் எப்படி சுத்தம் செய்து நெல்லை கொள்முதல் செய்வதற்கு இவர்கள் ஒரு இயந்திரத்தை பயன்படுத்துகிறார்களோ அதை போல உடனடியாக இந்த ட்ரையர் மிஷின், நெல் உலர்த்தும் இயந்திரம் உடனடியாக ஒவ்வொரு டிபிசிக்கும் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்தால்தான் விவசாயிகள் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வர முடியும். அரசுக்கும் நல்ல நெல் கிடைக்கும், தரமான நெல் கிடைக்கும். எனவே ட்ரையர் மிஷின் உடனடியாக இந்த விவசாய ஒவ்வொரு டிபிசிக்கும் கொடுக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். இதை சட்டமன்றத்திலேயே நாங்கள் பேசியிருக்கிறோம், நானும் பேசியிருக்கிறேன். அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முன்வரவில்லை. அதனால்தான் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள்.